சிவாய நம உறவுகளே, இந்த பதிவில் வந்து சித்தர்களும் கொங்கணவற்ற பரம்பரையை பற்றி பார்ப்போம். சித்தர்மாருக்கு முதல் குரு வந்து சிவன் தான், சிவபெருமான் தான் முதல் குரு. பராபரையும் இருக்கிறது, இப்போ இந்த அது வேறு சித்தர்மாரும் இருப்பினும், ஆனால் முதல் குரு வந்து சிவபெருமான் தான். சிவபெருமானிலிருந்து தான் எல்லா கலைகளும், சித்த வைத்தியங்களும், வர்ம கலைகள், சாத்திரங்கள் எல்லாமே எங்களுக்கு, சரக்கலைகள் எல்லா கலைகளும் சிவபெருமானிலேருந்து தான் சித்தர்களுக்கு வந்தது. ஆத்தாக்கு போவோம், மாதவிக்கு போவோம், இல்லாட்டில் நேரடியாக சித்தர்மாருக்கு போவோம். இதில் வந்து திருமூலர் வந்து சிவபெருமானோட ஒன்றாக இருந்து தமிழுக்கு தொண்டு செய்கிறதுக்காக ஈசன் வந்து இறைவன் வந்து அவரை அனுப்பினவர். அதெல்லாம் அவர் வந்து திருமந்திரமும் வேறு பல நூல்களும் எழுதினவர். இந்த திருமூலரும் இவரோட சேர்ந்த எட்டு பேரும் நந்தியம்பெருமானிட்ட தீட்சை பெற்றிருக்கிற மரபொருள் இதை வந்து அவை எல்லாருண்டா சனகர், சனந்தனர், சனாதனர், சனத்குமாரர் இவை எல்லாரையும் இவைகளையும் நாலு நந்தி என்று சொல்லினோம். அதை அதோடு சிவயோக மாமுனிவர், பதஞ்சலி, வியாக்கிரபாதர், மற்ற திருமூலர், இந்த எட்டு பேரும் தான் நந்தியிட்ட தீட்சை பெற்றவர். நந்தி எப்போதும் சிவபெருமான்கிட்ட தீட்சை பெற்றவர். அந்த திருமூலற்ற சீடர் என்று பார்த்தீங்கன்னா காலங்கன், அகோரர், நாதாந்தர், போகநாதர் இவையெல்லாம் திருமூலற்ற சீடர். இப்போ திருமூலருக்கு காலங்கியும் சீடர் தான், காலங்கிநாதரும் சீடர் தான், போகரும் சீடர். போகருக்கு கொங்கணவரும் கருவூராரும் சீடர். கொங்கணவருக்கு சட்டமுனி சிவாக்கியர் சீடர். இப்போ இதில் வந்து நாங்கள் பார்க்குற வந்து கொங்கணவர். அப்போ இவற்றை சீடர் நேரடி சீடர்ண்டா போகரண்டு போகர் தான் இவற்றை நேரடி சீடர். அப்போ இந்த கொங்கணவர் என்ன சொல்கிறாருண்டா, சிவபெருமான் உருவாக்கிய ஏழு லட்சம் நூல் என்ற சுருக்கம்தான் இந்த கொங்கணர் வாதகாவியம். இந்த சித்த நூல்களுக்கு மூல நூல் வந்து சிவபெருமான் உருவாக்கிய ஏழு லட்சம், அதைத்தான் எல்லாருமே சொல்லினோம். அதில் இருந்து தான் திருமந்திரம் திருமூலரும் வந்து எழுதின எடுத்ததை வந்து கொங்கண வாத காவியத்தில் கொங்கண சித்தர் சொல்கிறார். இந்த நூலில் அவர் சொல்கிறார், பா ப பக்கம் ஒன்றில் வந்து பராபரத்திலேருந்து இரண்டரை கலந்து நின்றவர் தான் திருமூலர். இந்த திருமூலருக்கு வந்து எங்களுக்கு திருமூலருக்கு வந்து மாணாக்கர் வந்து மாலங்கன், செஞ்சமலை சித்தர், பிரம்மன், இந்திரன், சோபன், காலங்கி, ருத்ரன் எல்லாம் திருமூலற்ற சீடர்மார். காலங்கிநாதருக்கு அறுபத்தி மூன்று மாணவர் இருக்கிறார். அதில் முதல் மாணவர் போகர் முதன்மையானவர். இதில் கஞ்சமலை சித்தருக்கு மாணவர்கள் அஞ்சு பேர் இருக்கணும். மாலங்கமூர்த்திக்கு மாணவர்கள் ஒன்பது பேர் இருக்கணும். இந்திரன், பிரம்மா, ருத்ரன், சோமன் இவர்களுக்கு சீடர்கள் இல்லை. இவர்கள் நான்கு பேரும் வந்து இதில் வந்து கொங்கணவர் மட்டும் தான் நான்கு கோடி முறை வந்து பிரளயத்தை பார்த்து இருக்கிறதா சொல்கிறார் அவற்றை நூலில். மற்ற அவர் சொல்கிறார் என்னென்றால், இந்த கைலாய வர்க்கம் வந்து அண்டம், பேரண்டம், பூமி இப்படி எல்லாத்துலேயும் எல்லா இடங்கள்லையும் இருக்கிறேன்னு சொல்கிறார். இதில் அண்டம்ன்றது கேலக்சியை சொல்கிறது, பேரண்டம் வந்து யூனிவர்ஸை சொல்லலாம், மற்றது பூமி வந்து எங்கண்ட இது மண்டலம் வந்து எங்கண்ட சூரிய மண்டலம், அதெல்லாம் மண்டலம். அவர் சொல்கிறார், இவைகள் எல்லாருமே அண்டத்தில் பேரண்டத்தில் எல்லா இடமும் நிறைஞ்சிருக்கண்டு தான் அண்டங்கள் பேரண்டங்களில் பயணம் பண்ணும்போது இந்த கவனக்குழி அண்டு, அதாவது உடம்போட மேலே பறக்கிறதுக்குன்னு ஒரு மூலிகை வச்சுக்கணும், அதன் மூலமாக பறந்து போகும்போது தான் வேறு இடங்களில் பார்த்ததாயும், எத்தனை விதமான உலகங்கள் இருந்ததாயும், இந்த உலகங்கள் எப்படி அழிஞ்சு தோன்றியதாயும், ஒவ்வொரு காலங்களில் இந்த அண்டங்கள், அண்டங்கள்ன்றது பூமி இல்லை, அண்டங்கள் வந்து ஒரு காலத்தில் இந்த அண்டம் வந்து கல்லாக இருந்ததாயும், மண்ணாக இருந்ததாயும், மரம் செடி கொடிகளாக இருந்ததாயும், சித்தர்கள் நிறைஞ்சிருந்ததாயும், ஒரு காலத்தில் இந்த கேலக்சி வந்து அதாவது அண்டம் அசுரர்களால் நிறைந்திருந்ததாயும், அப்போது தான் அந்த முதல் பாதத்தில் போட்ட மாதிரி இந்த அசுரர்கள் வந்து அந்த அண்டத்தில் அண்டமெல்லாம் நீராக நிறைஞ்சிருக்கல இந்த பூமியை எடுத்துக்கொண்டே தண்ணிக்குள்ள கொண்டே வச்சுருந்தாலும் அப்போ திருமால் வந்து அதை காப்பாற்றிய முதல் பதிவில் பார்த்துனாங்க. அப்படி இவைகள் வந்து யுகக்கணக்காக சாகாமல் உடம்பு அழியாமல் ஒளி உடம்பு பெற்றபடியாக இவைகள் உடம்பு அழியாமல் யோகத்தில் இல்லை உடம்போடையோ அவைகள் இருப்பினம் வேண்டும். இப்படியான பெருமை உள்ளவர்கள் இந்த சித்தர்கள். இவர்கள் உருவாக்கிய சித்த வைத்தியம்தான் இப்போ ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு மருந்துகள் மூலிகைகள் மூலம் நோய்களை தீர்த்து வருகினோம். அதோட வர்ம கலை எல்லாமே இவர்களுடைய தான். இப்படி ஒரு தொன்மையான மிகவும் பழமையானதும் தான் எங்களுடைய கலைகள். இந்த வர்ம க இந்த ச சாத்திர கலைகள் இல்லை இந்த சோதிட கலைகள் எதையுமே நாங்கள் ஒரு மூட நம்பிக்கை என்று அழிய விடாமல் இந்த சித்தர்களுடைய நூல்களையும் இந்த வரலாறுகளையும் நாங்கள் அறிந்து எங்கள் மொழியை பாதுகாத்து எங்கள் இனத்தை பாதுகாத்து ஒரு தூணாக நாங்கள் எல்லோரும் நிற்கணும். நன்றி. சிவாய நம.